நாம் இன்றைக்கி அரிசி உளுந்து இல்லாமல் ரொம்பவுமே கிறிஸ்பியாக பத்தே நிமிஷத்தில் வீட்டில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு dosa recipe தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுமே ரொம்பவுமே ஈஸி. நம்ம நினைக்கக்குள்ளே இந்த தோசையை ரெடி பண்ணிடலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இன்ஸ்டன்ட் தோசை வந்து நீங்கள் சும்மாவுமே சாப்பிடலாம் சட்னியோட. நான் இன்றைக்கி வந்து மசால் தோசை மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஒரு கார சட்னி ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஏழு எட்டு பூடு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நச்சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட காஞ்ச மிளகாய் அரை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கு வரலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்திருக்கேன். இதையுமே ஒரு ஓரமாக எடுத்து வைக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணலாம். ஒரு நான்ஸ்டிக் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் நச்சீரகம், ரெண்டு டீஸ்பூன் வடைப்பருப்பு சேர்த்திருக்கேன். நம்ம இந்த மசாலா சாப்பிடக்குள்ள நல்லா டேஸ்ட் கொடுக்குறது இந்த வடைப்பருப்பு தான். இது எண்ணெயில் நல்லா முருக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்ல வாசம் அடிக்கும் உங்களுக்கு இந்த மசாலா. அதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவுமே thanks. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக தனித்தூள் சேர்த்து இதையுமே நல்லா வாசம் வரும் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் வதங்கி வந்ததுக்கு பிறகு நான் ஆறு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு, உங்கள்கிட்ட ப்ரெஷர் குக்கர் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு ஆறு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ மசிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்மளோட மசாலா வந்து நல்லாவே ரெடி ஆகிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டதுக்கு பிறகு லாஸ்ட்டாக ஒரு பாதி மீடியம் சைஸ் லெமனை இதை மாதிரி புழிஞ்சி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். நம்மளோட தோசைக்கான மசாலாவும் சட்னியும் வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம இன்ஸ்டண்ட்டாக தோசையை ரெடி பண்ணி எடுக்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து இடியாப்ப மாவுன்னு சொல்லி கடையில் வாங்கின மாவு. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது வேக வைக்க தேவையில்லை, சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் கடலை மாவு சேர்த்திருக்கேன். இந்த தோசை சாப்பிட்றதுக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அரிசி உளுந்து ஊற வச்சு செய்கிற தோசையை விட ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் தயிர் சேர்த்திருக்கேன். நீங்கள் இந்த புளிச்ச தயிராக இருந்தால் அரை கப் சேர்த்துக்கோங்க.
லேசான புளிப்போடு இருந்துச்சுன்னா ஒரு கப் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து இதை நல்லா பிளெண்டரில் அரைச்சி எடுக்கலாம். அரைச்சி எடுக்கிறதுக்கு முந்தி நான் இந்த அரை கப்பால் நாலு கப் தண்ணி சேர்த்திக்கேன். மொத்தமாக வந்து ரெண்டு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குலையும் வந்து தண்ணி இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து நல்லா இதை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைப்படாட்டி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு நீங்கள் அரைச்சி இல்லைன்னு சொன்னால் அரைப்படும். இப்போ ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்திருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா அடித்து கலந்து எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் இதை கலந்து எடுத்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் தோசை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணக்குள்ள பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த தோசை வந்து நல்லா கண் உளுந்து கிறிஸ்பியாக வரும். இந்த தோசை செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு, பேக்கிங் சோடா, அதோட கடலை மாவு மூணையுமே கட்டாயமாக சேர்த்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டண்ட்டாக இந்த தோசை ரெடி பண்ணுறதால இதை சேர்க்கக்குள்ள நமக்கு தோசை வந்து கிறிஸ்பியாகவும் நல்லா கண் உளுந்தும் கிடைக்கும். இப்போ இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் தவா இல்லாட்டி கல்லில் நீங்கள் இந்த தோசையை ஊற்றி எடுக்கக்குள்ள கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாகவே கலண்டு வரும். நீங்கள் அரிசி உளுந்து ஊற வச்சு செய்கிற தோசையை விட ரொம்பவுமே நல்லாவே உங்களுக்கு இந்த தோசை ரெடி பண்ணி எடுக்கலாம். அதுவும் பத்தே நிமிஷத்தில் செய்யலாம். உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்திக்கிறதால உங்களோட பிள்ளைகளுக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். டிஃபனுக்கு, இரவு நைட்டுக்கு டின்னருக்கு வந்து நீங்கள் இதை ரெடி பண்ணி உடனே கொடுக்கலாம். செஞ்சு வச்ச கார சட்னி, மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து இதை மாதிரி அழகாக க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான கலர் ஒன்று வந்திருக்கேன்னு சொல்லி. ரொம்பவுமே கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த தோசை. எப்பயுமே ஒரே மாதிரி தோசை ரை பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதை ரை பண்ணி பாருங்கள். நான் இதுக்கு ரவை கூட யூஸ் பண்ணலை, ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி புதுவிதமான ரெசிபீஸுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.